என் இனிய அன்புள்ளங்களே, இயேசு உயிர்த்தெழுந்தார். நாம் 6/6/5/24 இருக்கிறோம். நாம் தினம் சொல்ல வேண்டியது, நான் உம்மை போற்றவும் என்னை வீழ்த்த வரும் தீயோரிடமிருந்து வெற்றியுடனும் வெற்றியடையும் உதவி செய்யும் தாயே. நாம் பிற சகோதர சகோதரிகளிடம் கிறிஸ்துவை பற்றி எடுத்து அவர்கள் கிறிஸ்துவை அறிய செய்வோம். நாம் செய்ய வேண்டிய நற்கிரியை. இதோ தூய ஆவியார் நமக்குள் செயல்படுகிறார். தாவீதின் கோபுரமே, அன்னை மரியே, எங்களுக்காக இறைவனிடம் பரிந்து பேசும். நாம் தொடரும் சங்கீதம் 18, 45, 46, 47, நீதிமொழிகள் 8, 35, 36. இன்றைய வாசகம் திருத்தூதர்கள் பணி நூலிலிருந்து. பவுல் பேசியதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆண்டவர் அவர் உள்ளத்தை திறந்தார். இன்றைய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் யோவான் 15:26, 16:4. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள், ஏனெனில் நீங்கள் தொடக்கம் முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நாம் இன்று அன்னையின் நிகழ்வை சிந்திப்பது புனித ஞான பிரகாசியார். அன்னை வாழ்ந்த வீட்டை 1252 அன்னையின் நசரேத்தில் உள்ள வீட்டிற்கு வந்து வணங்கி ஜெபித்தார். நாமும் முயற்சி செய்வோம். அன்னை மரியாள் எனக்கும் அந்த ஒரு அற்புத அதிசயத்தை 2 முறை அளித்தார். அதுக்கு நான் வாழ்நாள் முழுதும் அன்னைக்கு நன்றி கடனாக இருப்பேன். பாருங்கள், உலகத்தில் நிறைய அன்னை மரியாள்து சர்ச்சஸுங்க இருக்குது. ஆனால் பாலஸ்தீன் நாட்டில் வந்து நசரத் என்னும் ஊரில் வந்து அன்னை மரியா இயேசோடு வாழ்ந்தது, யோசப்போடு இருந்தது, அவருடைய அந்த பற்றை கார்பென்ட்ரி அந்த ஷாப்பு இது எல்லாமே இருக்குது. நசரத் வீட்டில் வந்து வந்து உள்நாட்டு மற்ற வெளிநாடுகளில் வந்து ஜெபிக்கவோ அன்னை வீட்டு சர்ச்சை வந்து பார்க்குறது வர்றது போகிறதுமா இருக்கிறாங்க ஜனங்க. ஆனால் புனித ஞான பிரகாசியார் வந்து 1252 வந்து அத்திருத்தலத்திற்கு திருப்பயணியாக வராரு. வந்து அன்னை மரியாதை ஜெபிச்சுட்டு போகிறாரு. அப்போ வந்து அங்கே அந்த சமயத்தில் வந்து இஸ்லாமியர் வந்து அங்கே படையெடுத்து வந்து புனித பூமி நகரங்களை வந்து திருத்தலத்துலேயும் கைப்பற்றுறாங்க. கைப்பற்றி அப்போது அந்த இடத்துக்கு ரொம்ப வேதனையும் துன்பமும் அடைந்து இதை குறித்து அந்த வீட்டை ரொம்ப அற்புதமாக காப்பாற்ற எண்ணி அந்த வீடு வந்து நசரத்தில் இருக்கிறத வந்து தூக்கி குளோவேனியா என்ற நாட்டில் வச்சிடுறாங்க. பிறகு இத்தாலியில் வந்து லொரேட்டோ என்ற இடத்துல வைக்கிறாங்க. இந்த நிகழ்வெல்லாம் ஐந்தாம் தந்தை செலஸ்டியன் என்பவர் வந்து காலத்தில் நிகழப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போ நசரத்தில் வாழ்ந்த வீடு வந்துட்டு இன்றைக்கி அது மேலே பெரிய ஒரு ஆலயம் கட்டி அந்த சிறு இல்லத்தை மக்கள் காணும்படி செய்கிறாங்க. ஸோ நாமளும் முடிஞ்சால் அதை போய் பார்க்கும்படி நமக்கு அதை நிறைய பேர் சொல்லுவாங்க, ஹோலி லேண்ட் போங்கோ, ஹோலி லேண்ட் பார்த்துட்டு வாங்கோ. ஆனால் இனி இதுக்கு மேல்ட்டு இதுக்கு முன்னால் பார்த்த மக்கள் உண்மையாகவே பிளஸட் பீப்புளு. இதுக்கு மேலே பார்க்குறவங்க எத்தனை அதில் அழிஞ்சிருக்கு எத்தனை இருக்குதுன்னு தெரியாது. ஏன்னா அங்கே நடந்துன்னு இருக்கிற கலவரம் அவங்களும் மேக்ஸிமம் ப்ரொடெக்ட் பண்ணி பாதுகாத்து அந்த அதிசய அற்புதத்தை வைக்கிறாங்க. நாம் முடிந்தவரை முயற்சி செய்வோம். அந்த முடியாதவங்க கிட்ட இருக்கிற சர்ச்சுக்கு போய் அன்னை மரியாளுடைய ஆலயங்களை சந்தித்து நமக்கு தேவையானது ஜெபிப்போம். நம் பிள்ளைங்களுக்காக வேண்டுவோம். இதோ நம்மளுடைய விண்ணப்பங்கள் நிறைவேற அன்னை எந்த ஆலயத்தில் இருந்தாலும், ஒரு சிறிய சிற்றாலயமாக இருந்தாலும் நம் தேவைகளை சந்தித்து நமக்கு வழங்குவார். இதோ மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.